கார்பெண்டரை கூப்பிட்டு ரெண்டு ஸ்பீக்கர் பாக்ஸ் வைக்கிறதுக்கு ரெண்டு ஸ்டூல் செஞ்சு கொடுறான்னு சொல்லி செஞ்சு அதை பெயிண்டரை வர வச்சு அதை பாலிஷ் போட்டு ஆயில் பாலிஷ் போட்டு கொடுறா ஆனா அவன் எப்படி போட்டு கொடுத்துருக்கான் பாருங்க. அது என்னை பார்த்து ஈனி இழுக்குது பாருங்க. இது ஒன்றும் வேலைக்கு ஆகாதுன்னு நம்ம வேலையை ஆரம்பிப்போன்னு ஆரம்பித்தேன். சோம்பேறியாக இருந்துக்கிட்டு இருந்தா சோறு கிடைக்காது தம்பியே, சுறுசுறுப்பு இல்லாமல் தூங்கிக்கிட்டு இருந்தா துணி இருக்காது தம்பி. எம்ஜிஆர் பாட்டை பாடிக்கின்னு வேலை செஞ்சேன். ஒன்றும் களைப்பே தெரியல. நம்ம ஃபினிஷிங் எப்படி இருக்குன்னு பாருங்க. சின்ன வயசுலேருந்தே எல்லா வேலையிலையும் ஒரு ஈடுபாடு இருந்ததுனால நம்மளால் எல்லா வேலையும் செய்ய முடியுது. ஆர் ஒன்று ஒன்று ஒருத்தன் மனசில் குடி கொண்டுடுச்சுன்னா அவன் எதை செஞ்சாலும் சிறப்பாக செய்வாங்க. ஒரு ஸ்கில்டு ஒர்க்கர் பெயிண்டர் பண்ண வேலைக்கும் ஒரு நான் ஸ்கில்டு ஒர்க்கர் நான் பண்ண வேலைக்கும் டிஃப்ரென்ஸ் தெரியுது இல்லைங்க. உழைக்கும் கைகளே உருவாக்கும் கைகளே, உலகை பொது முறையில் உருவாக்கும் கைகளே, நம் உருவாக்கும் கைகளே. எம்ஜிஆர் பாட்டை பாடிக்கிட்டு வேலை செஞ்சாங்கன்னா ஜரூராக வேலை நடக்கும். ஒன்றும் களைப்பே தெரிய தெரியறது இல்லைங்க. இந்த சின்ன சின்ன வேலைக்கெல்லாம் இப்போ நானே எங்கே பெயிண்டரு கார்பெண்டர் கூப்பிட்றதுன்னு நானே இறங்கிறது கோதாவில்.